நாகர்கோவில் அருகே வீட்டின் மாடியில் இருந்து தவறி விழுந்து பாஜக கவுன்சிலர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகேயுள்ள தெங்கம்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ், வயது நாற்பத்தேழு. பாஜக கவுன்சிலரான இவர் நேற்று முன்தினம் இரவு சாப்பிட்டுவிட்டு தூங்குவதற்காக வீட்டின் மாடிக்கு சென்றார். அப்போது அவர் எதிர்பாராதவிதமாக மாடியில் இருந்து கால் தவறி கீழே விழுந்தார். இதில் படுகாயமடைந்த ரமேஷை உடனடியாக அவரது குடும்பத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக நாகர்கோவிலில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இது குறித்து சுசீந்திரம் போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே அங்கு வந்த போலீசார் ரமேசின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இறந்த ரமேசுக்கு கண்மணி என்ற மனைவியும் இரண்டு மகள்களும் உள்ளனர்.